வணக்கம் சூரியோதயம் சீத களப செந்தாமரைப்போம் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் பண்ண மருங்கில் பேழை வயிறும் பெரும்பார்கோடும் ും വിലു സിന്തൂരമും അഞ്ച് കരമും അങ്കുസപാസമും നെഞ്ചിൽ കുടികൊണ്ടിയും നാറവായും നാലിരു പുയമും മൂന്ന് കണ്ണും മും മത ചുവടും ഇരണ്ട് സെവിയും ഇലങ്ങ് പുന്മുടിയും திரண்ட முப்பொரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த திரியமைஞான அற்புத நீன்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிகவாகனனே இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்தே திருத்திய தெளிவாய் பொருந்தவை வந்து என் உலம் தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தண்ணில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை உவட்டா உபதேசம் புகட்டி என் சேவியில் செவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை இனிது என கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை கடிந்து தலம் ஒரு நான்கும் தந்தென கருளி மலம் ஒரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி அங்கிசை நிலையும் நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுமுனை கபலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் மு தூணின் நான் பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்று கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷமும் என் முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இணைது என கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லாமனு தேக்கியன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டிற்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கோடுமை தொண்டர் குழத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலையறிவித்து அறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகன் வீரை சரனே, நன்றி வணக்கம்